ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா சம்மந்தப்பட்ட அனுபவங்கள் பார்த்துட்டுருக்கோம். கொஞ்சம் லேசாக கோல்டு பனி மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதமும் வந்தாச்சு. சென்னையில் பனி இன்னும் பயங்கரமாக இருக்குது. மத்தியான நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் அவ்வளவு உடம்புக்கு இதமாக இருக்குது. லேசாக கொஞ்சம் மூக்கு கொஞ்சம் மக்கர் பண்ணுது, ட்ரிப்பிங் நோஸ், வேறு ஒன்றும் இல்லை. மகாபெரிவா மகிமை அனுபவங்கள் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். ஒரு தடவை மகாபெரிவா மடத்தில் இருக்க திரளான பக்தர்கள் பெரியவா தரிசனத்துக்காக வர்றாங்க. அப்போல்லாம் ஒரு கட்டுக்கோப்பு இருந்தது. பெரியவாளை தரிசனம் பண்ண வர்றான்னா அந்த முண்டி அடிச்சுன்னு போகிறது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோமே, ஒரு கும்பாபிஷேகம் ஒரு திருவிழா அப்படின்னா தெரிஞ்சவன் தெரியாதவன், நான் அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன், இவருக்கு வேண்டப்பட்டவன், இவ்வளோ நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அவர் பகவானுடைய சந்நிதியில் மட்டுமே கூடிய மட்டிலும் நம்மால் பொறுமையை கடைப்பிடிக்க முடிஞ்சதுன்னா அதுதான் முதல் பக்திங்கிறது. அந்த காலத்தில் பெரியவா சன்னதிக்கு வராள்னா எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலுமே அவளை காத்துன்னு இருப்பா. பெரியவா எனக்கு ஊருக்கு போகணும், பெரியவா எனக்கு சாயங்காலம் கச்சேரி இருக்கே, நான் ராத்திரி ட்ரெயினுக்கு போகணும், அதெல்லாம் வேலைக்கு அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி, அவரோட இடத்துக்கு வந்தாச்சுன்னா அவர் எப்போ சொல்கிறாரோ அப்போ போவோம், அவ்வளோதான், உட்காந்துருவோம். அதுக்கு மேலே பெரியவாட்ட முரண்டு பிடிக்க மாட்டேன். பெரிய பெரியவா இருக்க எல்லாம் பக்தாள்லாம் ஒவ்வொருத்தரை பார்த்து பெரியவா பார்த்து பேசி அடிச்சுட்டு இருக்கு. இப்போ ஒரு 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 ஆசாமின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆசாமி அவருக்கு வந்து நல்லவர்னு வச்சுக்கோங்க, நல்லவர்னு வச்சுக்கோங்க. நல்லவர்னா அவரை பிடிக்காதவனும் இருக்கத்தான் செய்வான். ஐயோ ரொம்ப நல்லவர், அவர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்ல மாட்டார்.
Maha Periyava மேலேயே துவேஷத்தை கக்கின சில பேரும் உண்டு. நீங்கள் யாரெல்லாம் நல்லவர்கள்னு சொல்கிறீர்களோ அவர்கள் மேலே துவேஷத்தை வெறுப்பை கக்கினவளும் உண்டு. அதான் இந்த சமூகம்ங்கிறது. எல்லாரையும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எனக்கு எல்லாரையும் பிடிக்கணும்னு சொல்ல முடியாது. என்ன எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும்னு நானும் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? வேண்டாதவங்க நான் நிச்சயமாக இருப்பேன். ஆனால் அது என்ன காரணத்திற்காக அது பார்க்கணும் நம்ம. என்னை ஏன் அவனுக்கு பிடிக்கல? அவன் ஒரு ஷார்ட் ஸ்பேனில் வளர்ந்துட்டான், அவனுடைய வளர்ச்சியை என்னால் பொறுத்துக்க முடியல, இது தப்பு, இது தப்பு. அது பகவான் கொடுக்கறது. ஒருத்தனோட வளர்ச்சிங்கிறது அவனுடைய போன ஜென்மம் இருக்குது, அவனுடைய உழைப்பு இருக்குது, அவனோட விடாமுயற்சி இருக்குது, அவனுடைய பக்தி இருக்குது, எவ்வளவோ காரணங்கள் இருக்குது. சுலபமாக வந்துட முடியாது. சமூகத்தில் சுலபமாக ஜெயிக்க முடியாது. அத்தனை சுலபம் அல்ல இந்த வாழ்க்கை. நிற்கணும், போராடணும், வியூகம் இருக்கணும், விவேகம் இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். நல்லவனுக்கும் ஏன் எதிரிகள் இருக்கா, ஏன் விரோதிகள் இருக்கான்னா வளர்ச்சி பிடிக்காமல் இருக்கலாம், அவன் எல்லாரையும் தாண்டி மேலே போயிட்டானேன்னு இருக்கலாம், எவ்வளோ இருக்கலாம். ஆனால் அவன் இந்த விஷயத்தில் தப்பு பண்ணுறான் அப்படின்னு ஒரு தப்பை சுட்டி காட்டினா அவர் எப்பேற்பட்ட நல்லவராக இருந்தாலும் இவர் சொல்கிற பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். சரிப்பா, நீ நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனம், நீ இது போல தப்பு பண்ணுறியாமே இந்த விஷயத்தில் அப்படின்னு நம்ம ஒதுங்கிறது நல்லது. ஆனால் மகாபெரியவாளை யாராலும் தப்பு சொல்ல முடியுமா? சூரியன் மேலே யாராலும் கோச்சிக்க முடியுமா? கோச்சிக்க முடியுமா? சூரியன் இருக்கிறதுனால தான் நம்ம வாழறோம். அந்த சூரிய கிரணங்கள் கதிர்கள் சொல்கிறோமே, அது இருக்கிறதுனால தான் விவசாயம் நடக்கிறது, மனுஷனோட உடம்புக்கு தேவையான வைட்டமின் கிடைக்கிறதுங்கிறோம். எவ்வளவோ சூரிய சக்தியை பயன்படுத்தி இன்னைக்கு எவ்வளவோ நடக்கிறது. இன்னைக்கு கரண்டே இதுலேருந்து எடுக்கிற எவ்வளவோ எடுக்கிற இன்னைக்கு. அது போல் மகா பெரியவாழ்கிட்ட ஒரு குறை சொல்ல முடியுமா? பெரியவா இந்த விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்துக்கல, யாரும் சொல்ல முடியாது, யாரும் பேச முடியாது. ஆனால் இந்த சம்பவம் நடந்த காலத்தில் யாரோ சிலர் மடத்துக்கு வேண்டாதவர்கள்னு சொல்லலாம், பெரியவாளை பிடிக்காதவர்கள்னு சொல்லலாம், ஆன்மீகம் பிடிக்காதவர்கள்னு சொல்லலாம், நாத்திகவாதிகள், எவ்வளவோ வார்த்தைகள் சொல்லலாம். அந்த குரூப் என்ன பண்ணித்து மடத்தை பற்றி ஒரு புக்கு ஒன்று பிரிண்ட் பண்ண. அவதூறா. அவதூறுங்கிறது அந்த பிரயோகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லாததை இருக்கிறது மாதிரி, அதான் அவதூறுங்கிறது.
இப்போ ஒருத்தனை நேரடியாக வீழ்த்த முடியல அப்படின்னா, நேரடியாக வீழ்த்த முடியல ஒருத்தனை, அப்போ என்ன பண்ணுவான்? குறுக்கு வழியில் போய் அவனை வீழ்த்துவான். இது புராணங்கள்லையும் பார்க்குறோம், போர் தந்திரங்கள்லையும் பார்க்குறோம், எல்லாத்துலேயும் பார்க்குறோம். நேரடியாக மகாபெரிவாட்டை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ மடத்தை பற்றி அவதூறாக சில விஷயங்கள் கேதர் பண்ணி ஒரு புக்காக பிரிண்ட் பண்ணி அந்த புஸ்தகத்தை எங்கே விற்கிறா தெரியுமா? ஏதோ சென்னையில் விற்றா திருச்சியில் விற்றான்னு கூட பரவாயில்ல, ஒரு அவதூறு தானே, யாரோ விற்கிற வாங்குற வாங்கிட்டு போட்டோம் இப்படி விட்டுடலாம் மடத்தினுடைய பக்தர்கள். அந்த புத்தகத்தை எங்கே விற்கிறான்னா மடத்து வாசல் விற்கிறான். அந்த புத்தகங்களை அடுக்கி வச்சு மடத்து வாசல்ல மடத்துக்கு வருகிற பக்தர்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறா, நீங்கள் மடம் மடம்னு போகிறலே, அந்த மடத்தோட லட்சணத்தை பாருங்க, அந்த மடங்கிறது இவ்வளவுதான், இதை படித்து பாருங்க தெரியும் அப்படின்னு வர்றவாழ்கிட்ட சொல்லி அந்த புக்கை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கா. எல்லாரும் வாங்க மாட்டா. இப்போ நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அந்த பிடிச்ச விஷயத்தை பற்றி ஒருத்தன் அவதூற சொல்கிறான்னா, இல்லைப்பா அப்படிலாம் இருக்காதுப்பா, நீ ஏதோ தப்பாக சொல்கிற, எனக்கு தெரியும் இந்த விஷயம் கரெக்டு, நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் இந்த பக்தர்கள் இல்லை இல்லை மடம் நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்ச மடம் சுத்தமானது, இக்னோர் பண்ணிட்டு வந்துட்டேன், அதனால் இக்னோர் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன். ஒரு பக்தருக்கு இது பொருட்கள், இவரை மடத்து வாசலே வந்து வைக்கிறான், இதை பெரியவாட்ட சொல்லணும் அப்படின்னு உள்ள வர இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.